குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பாதுகாப்பியாம் குருநாதர் பாபாஜி ஐயாவுடைய திருவடிகளை வணங்கி அனைவருக்கும் நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க இருக்கோம் அப்படின்னா சுவாமி, இன்னைக்கு முருகனை பத்தி உட்ஸ், அதாவது உட்சுவாசம் அப்படின்னா சூட்சுமமா ஒரு நாலு விஷயத்தை மட்டும் பார்ப்போம். அறுகோணமும் ஆறு முருகனும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அண்டத்தில் எதுவோ அதுவே பிண்டத்தில். நம்ம முருகப்பெருமான் அப்படின்னா நம்ம அவருடைய உருவத்தை வச்சுட்டு வேல் மயில் வச்சிருந்தாதான் முருகன் அப்படின்னு நமக்கு நாமே வந்து என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு கற்பனை திறனை வந்து வளர்த்திக்கிறோம். ஆனா உண்மையாவே முருகன் அப்படின்னு யாரு பார்த்தோம் அப்படின்னா வேதங்களும் புராணங்களும் இதிகாசங்களும் நம் முன்னோர்களும் எல்லாரும் வந்து சிவபெருமானுடைய முக்கண்ல இருந்து பிறந்தவர், அவர் ஒரு ஜோதி வடிவமானவர் அப்படின்னு தான் நமக்கு தெரியும். அதை கடந்து வானில் இருக்கக்கூடிய அருகோண நட்சத்திரமும் அவர்தான். அருகோணம் அப்படின்னா ஆஹ் நட்சத்திர வடிவங்கள், ஆறு முக்கோணம் சேர்ந்தது. இது வந்து திருவண்ணாமலை ரகசியமும் கூட. அதுல ஆறுமுகன் பாத்தீங்க அப்படின்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாய பஞ்சபூத தத்துவத்துல ஒவ்வொரு படையிலையுமே, அதாவது அவருக்கு வந்து ஆறு படை வீடு உண்டு. ஒவ்வொரு வீட்டிற்குமே சரவண பவ, ச ர வ ந பவ, இந்த மாதிரி ஆறு எழுத்துகளுக்கும் ஆறு உயிர் நாடிகளுக்கும் அறுபடைக்கும் அருகோணமாகவே நம்ம அருகோணமாகவும் நம்மளுடைய முருகப்பெருமான் வந்து இருக்கார் சுவாமி. இது எல்லாமே நீங்க மூலமா தெரிஞ்சுக்கணும். சரி, இது வந்து புத்தகங்களை நம்ம படிக்கலாம், ஏதோ எங்களை போன்றோர் வந்து உங்களுக்கு உணர்த்தலாம். ஆனா இதையும் தாண்டி முருகன் வந்து எதுவா இருக்காரு, சூட்சமம். ஏன்னா நான் எப்பயுமே சூட்சமத்தை தான் உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அதாவது விந்துவில் இருந்து, விந்துடைய வடிவம் இருக்கு இல்லையா, நீங்க போய் கூகுள்ல அதுக்கப்புறம் அறிவியல் ரீதியா நம்மளுடைய அணுசக்தியை ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது விந்துடைய வடிவம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாம்புடைய வடிவம், ஒரு உயிருடைய வடிவம் எது அப்படின்னா ஒரு பாம்புடைய வடிவம். அதனாலதான் குண்டலினி அப்படிங்கிற மகா பெரும் சக்தியை வாசிங்கிற பாம்பு கிட்ட வந்து இறைவன் வந்து முடக்கி மறைத்து வச்சாரு சிவ சிவ. அந்த பாம்புக்கு உடம்புல வந்து தனஜெயன் அப்படின்னு ஒரு காற்று உண்டு. அப்ப விந்துவுடைய வடிவத்தை தான் முருகன் தன்னுடைய கையில வந்து அணுசக்தியா, வேலா, அதாவது ஆயுதமா வேல் ஆயுதமா நம்ம கையில வச்சு ஒவ்வொரு மனிதனும் பிறக்கணும் அப்படின்னா நான் தான் தேவைப்படுறேன், முருகன் தான் தேவைப்படுறான். முருகன் ஒளியா எப்படி இருக்காரு? விந்து சக்தியா நம்மளுடைய உடம்புல அணுவா அணுபிண்டமா வந்து இருக்காரு சுவாமி. இது எத்தனை பேத்துக்கு தெரியுது? சிவ சிவ. அதனாலதான் முருகப்பெருமானுக்கு வேந்தன், அதாவது வேல் ஏந்தியவன், வேந்தன் அப்படின்னு ஒரு பெயர் வந்தது. கந்தன் அப்படின்னா காற்றுன்னு அர்த்தம். கந்தன்னா என்னது? காற்று, கருணை வடிவானவன். அதனால கந்தன் அப்படின்னு பெயர் வந்தது. இதைதான் அறுபடை வீட்டுக்கு திருச்செந்தூர் சொல்றோம் இல்லை, இரண்டாம் படை வீடு, அதுல சஷ்டிய நோக்க சரவண பவனார்னு ஆரம்பிச்சு கவசம். எல்லா வேலும் காக்கணும் உடம்புல. செவ்வேல், கந்தவேல், ஞானவேல், முருகவேல், இந்த மாதிரி எல்லா வேலும் நம்ம உடம்புல வந்து நாவை இந்த வேல் காக்கணும், கண்களை வந்து இந்த வேல் காக்கணும், காதுகளை இந்த வேல் காக்கணும், பிடரிகள் இருந்து மூட்டுல இருந்து எல்லா உறுப்பு மண்டலங்களையும் ஒவ்வொரு வேலுடைய பெயரை வைத்து காக்கணும்னு சொன்னது காரணம், உடம்பு முழுக்க நாடி நரம்பா நம்மளுடைய எப்படி சொல்றது ரத்தம் நீர் எல்லாவாக வடிவமாக இருக்கிறவன் வேல் ஆயுதம் கொண்ட வேல் முருகன் தான். நம்ம உடம்பெல்லாம் விந்து இல்லை அப்படின்னா இவ்வளவு பெரிய தேகம் வராது. அப்ப அந்த அணுவா அவன் இருக்கிறதுனாலதான் எல்லா வேல் கொண்டு அவன் காக்க எல்லா இடத்தையும் அணுக்குள் அணுவா இருக்கக்கூடிய விந்து சக்தி. இதை வந்து கண்டுபிடிச்சவர்கள் யாரு? யோகத்துல யோக சக்தி கொண்டு யோகத்துல இருக்கக்கூடிய சித்த பெருமக்கள் உள்ளுக்குள்ள கடந்து போய் இதை கண்டறிந்து பார்த்து நமக்கு வந்து என்ன பண்ணுனாங்க, பரிபாசையில எழுதி வச்சாங்க. அப்ப எவ்வளோ பெரிய சூட்சும அர்த்தம் பாருங்க. இரண்டாவது முருகான்னு சொல்லி பாருங்க. மு ரு கா, அதாவது உ மு ரு கா ஆ உ தத்துவம். இதே நமச்சிவாயன்னு சொல்லி பாருங்க, அதுலயும் இந்த ஆ அப்படிங்கிற ஓசை வந்து ஒளிந்திருக்கும், பிரணவமாக, ஒளியாக, ஒளிக்குள் ஒளியாக. நா மா சி வா யா அப்படின்னு அந்த ஆ ஓசை. இதை தான் திருவள்ளுவர் பகவான் தன்னுடைய திருக்குறள்ல வந்து அகர அப்படின்னு முதல் எழுத்த ஆரம்பிச்சாரு. நம்ம பிறக்கும் போது இந்த ஆ தான் என்ன பண்றோம், அம்மா உங்கா அப்படின்னு மறைக்கப்பட்ட ஓசையில நம்ம வந்து பிறக்கிறோம். இன்னும் சொல்ல போனா ஐயப்பன் அப்படிங்கிற ஓசையே இதுதான். ஐயப்பன் சின்முத்ரா காட்டுறாரு இல்லையா, இதை இப்படி திருப்பி காட்டின அப்படின்னா ஆ வடிவத்தோட நமக்கு இருக்கு. நம்ம உடம்புல எல்லாமே ஆ வடிவம் தான். காதை வந்து நீங்க திருப்பி பார்த்தீங்கன்னா ஆ வடிவம், நம்மளுடைய உதடுகளை வந்து நீங்க திருப்பி பார்த்தீங்கன்னா ஆ வடிவம், கண்கள் பிறை எல்லாமே ஆ வடிவம். ஏன் நம்மளுடைய உடம்பு முழுக்க என்சான் உடம்புக்கு த நம்மளுடைய சிரசு தலையே பிரதானம்னு திருமந்திரம் சொல்லுது இல்லையா? நம்ம உடம்பையே நீங்க திருப்பி பார்த்தீங்கன்னா முட்டை வடிவமாகிய ஆ வடிவம் வரும். அதனாலதான் ஆறுயிர், ஆறாதாரங்கள், ஆறுமுகன், ஆறுமுகன், ஆறுபடை வீடு, அருட்பெரும் செல்வன் அப்படின்னு சொல்லி இந்த ஆறு அப்படிங்கிற அந்த எழுத்துக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கொடுத்து பரிபாசையில மறைத்து வச்சாங்க. ஏதோ அடியன் வந்து எளிமையா உங்களுக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்கு. அதனால இனிமேல் நம்ம வந்து முருகனை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆறு உயிர், நம்ம உடம்புல மொத்தம் எத்தனை உயிர் இருக்கு? ஆறு உயிர் இருக்கு. எத்தனை அறிவு இருக்கு? ஆறு அறிவு இருக்கு. அந்த ஆறு அறிவுலையும் கடந்து நிற்பவன் தான் என்னது? நம்மளுடைய முருகப்பெருமான், ஓங்கார நாயகன். அதனாலதான் சிவபெருமானுக்கே என்ன பண்ணினாரு, இந்த ஓங்காரத்தை, இந்த அருகோணத்தை வந்து தன்னுடைய யோக சக்தியால் அவருக்கு உபதேசம் கொடுக்கிறார். வேறெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இது நடந்த இடமும் பழனி தான். அதனாலதான் அடியேன் வந்து சொல்றேன், ஆஹ் நம்மளுடைய ஐயப்பனை வந்து ஐவர் மலை அப்படின்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானை ஆறாவது அறிவு கொண்டு அறுபடை வீட்டுக்காரன், அதாவது உயிரெழுத்து பாருங்க, ஆயில ஆரம்பிச்சு பன்னெண்டா வரும். இந்த ஆறு தான் இரட்டை படையாகவும் வர ஆரம்பிக்கும். சரி சுவாமி, இன்றைக்கு இது போதும். நம்ம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.